ரெண்டு குடும்ப ஸ்திரீலும் இன்னைக்கிலேருந்தே பொங்கல் வேலையை ஆரம்பிச்சிட்டீங்களா?
அத்தானே, ஏன் பத்து மணி அக்கா இன்னைக்கே கரும்பு வாங்கிட்டு போறீல? இன்னும் ரெண்டு மூணு நாள் கிடக்கு, அதுக்குள்ளேயும் கரும்புலாம் தின்னு காலியாகி போயிடாது. அப்புறம் பொங்கல்ல என்னத்த பூசையில வச்சு கரும்பு படைப்பீங்க? ஏன் ஒரு ரெண்டு நாள் இருக்க வாங்கினா ஆவாதா? காலி ஆனால் தான் ஆகட்டுமே ராணி, என்னப்பா இன்னொருக்கா வாங்கிக்கலாம். இந்த பிள்ளைங்களுக்கும் நாலஞ்சு நாள் லீவு, வீட்டில் தான் இருப்பாளுங்க. அவங்களுக்கு இந்த கரும்புன்னா பிடிக்கும் பார்த்துக்கிடுங்க, அது சாப்பிடுவாங்க. அத்தான் இன்னைக்கு போனீங்கன்னா வாங்கிட்டு வாமான்னு சொன்னாங்க, அதுக்கு தான் நானும் வாங்கிட்டு போகிறேன். காலி பண்ணுனா அப்புறம் பொங்கலுக்கு பூசை போடக்குள்ள வாங்கிக்கலாம். என்னப்பா அது சரி. உங்கள் ரெண்டு பேத்துக்கும் வீட்டில் ஒரு வேலை இருக்காதா? எப்போ பாரு காடு காடாக தெரு தெருவா சுற்றிக்கிட்டே கிடக்குறீங்களே. உங்கள் மாமியாங்கெல்லாம் உங்களை ஏச்சுவாங்களா ஏச்ச மாட்டாங்களா? எப்படித்தான் உங்களை வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க? ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறீங்க, தின்ற நேரத்துக்கு மட்டும் போய் தின்னுபிட்டு ஓடி வந்துடுறீங்களே. எப்படி நீங்கள்லாம் குப்பை கொட்டுறீங்க வீட்டில்?
நாலு முடி வீட்டில் குப்பையை கொட்டினா எங்கள் மாமியாக்காரி சும்மா விடுமா? குப்பையை கொட்டுறதுக்கு தான் தாபாரு கொட்டி வச்சுக்கிறேன். நீங்கள் இங்கே நின்று பேச்சுக்கிட்டு இருந்தீங்க, அத்தான் உங்ககிட்ட பேச்சு கொடுத்தேன்.
நல்லா கொட்டின குப்பையை ஏதோ ஒரு நெருப்பு குச்சி உறைஞ்சி வச்சு விட்டா ஆவாதா? இப்படி போகிற போகிற வர தடத்தில் இப்படி கொட்டி வச்சு அசிங்கமாக பண்ணி வச்சுக்கிறீங்களே, இப்படி ஒரு தடத்தில் இப்படியா குப்பை போடுறது?
என்னத்துக்கு நெருப்பு குச்சை உறைஞ்சி வச்சு இந்த காற்று காலத்தில் எங்கன்னா போய் பற்றிக்கிச்சுன்னா அப்புறம் என்ன மேலே பழி போட்டுருவாங்களா அதுக்கா?
ஆமாம் ஆமாம், நீ சுத்தம் பண்ணிட்டாலும் நாங்கள் அப்படியே நம்பிடுவோம் பாரு. அவளுக்கு கிடக்குறாள் கீதா, விடு, அவளுங்க அப்படியே தான் தெரியவாளுங்க. நீ என்ன அது குண்டாவல? அது ஒன்றும் இல்லைக்கா, நாத்திரியே இட்லிக்கு அரிசி ஊற போட்டிருந்தேன். அப்புறம் பார்த்தா அரைக்கிறதுக்கு போகிற மிஷினுக்கு. ஏ கீதா, அந்த கிரைண்டர்லாம் போட்டு ஆட்ட மாட்டியா நீ? அரிசி மிஷினில் கொண்டு போய் தான் அரைப்பியா? அது நல்லாவா இருக்குது? ஒரு மாதிரி புளிச்ச வாடை வரா மாதிரி இல்லை? அது நல்லா மிஷினை கழுவாம போட்டால் அப்படித்தாங்க புளிச்ச வாடை வர மாதிரி இருக்கும். நாம கிட்டுக்கேவே நின்று நல்லா கழுவிட்டு போடுங்க அப்படின்னு சொன்னோமா எந்த வாடையும் வராது பார்த்துக்கிடுங்க. அந்த கிரைண்டரில் அரைச்சி அதை கழுவி சுத்தம் பண்ணி எடுக்கிறதுக்கு நாம் போய் இப்படியே அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். அது ரொம்ப பெரிய வேலை பார்த்துக்கிடுங்க. நான் கிரைண்டரை ஓரம் கட்டி வச்சு இப்போ அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இப்படி சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டா எப்படி கீதா? அப்படி ஓட்டு அரைச்சா தான் நல்லா இட்லி போச்சு போச்சுன்னு பூவாட்டம் இருக்கும். இதில் போய் அரைச்சி அந்த புளிச்ச மாவாட்டம் வச்சுக்கிட்டு என்ன போ அப்படிலாம் ஆட்டாங்கலால் ஆட்டினாங்க. இப்போ கிரைண்டரை நோவு ஆட்டுறதுக்கு எல்லாம் நோவுதுங்கிறீங்க. அந்த காலத்துலலாம் பத்து படி அரிசி ஊற வச்சுக்கிட்டு ஆட்டாங்கலிலேயே போட்டு ஆட்டி எடுத்தாங்களே, எப்படி எடுத்திருப்பாங்க? இப்போ நாமளும் கிரைண்டரில் ஆட்டுறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கிறோம். ஏக்கா, நாங்கெல்லாம் ஆளுக்கு ஆளுக்கு சேர்ந்து ஒரு பத்து படி அரிசி கொண்டாந்து தரோம், நீங்கள் ஆட்டாங்கலிலேயே ஆட்டி தாரீங்களா? நாங்கள் நல்லா பொச்சு பொச்சுன்னு இட்லி எந்திரிக்கும். நன்னால ஆகாதம்மா, கை சப்பையெல்லாம் விட்டு போயிடும். ஒரு பேச்சுக்கு சொன்னா அவளுங்க நம்மகிட்டயே வேலையை வாங்க பாப்பாளுங்க. ஏன் நீங்க சும்மா கதை பேசிட்டு ஊடு ஊடா தெரு தெருவா சுத்திட்டு இருக்கிறீங்களா? உட்காந்து ஆட்ட வேண்டித்தானே. வேலை செய்யுங்களா? அப்படி உங்க மாமியாக்காரியவே ஏமாத்தி ஏமாத்தி வேலை வாங்கிட்டு சுத்திக்கிட்டு தெரிஞ்சா உடம்புக்கு தான் கேடு. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை செஞ்சா உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருக்குமா? அதை விட்டு போட்டு இப்படி சும்மா ஏமாத்திக்கிட்டே தெரிஞ்சீங்கன்னா உங்க உடம்புக்கு தான் கெடுதல் பார்த்துக்கிடுங்க. அவளுங்க ரெண்டு பேரும் நீங்களாம் என்ன சொன்னாலும் அவங்களுக்கெல்லாம் புத்தி வராதுக்கோ.
அவளுங்க இப்படியே சுற்றியே பழவிட்டாளுங்க. அவங்களுக்கு வேலை செய்யறதுக்கெல்லாம் உடம்பு வளையாது பார்த்துக்கிடுங்க. அவங்க பிள்ளைங்களையே ப பள்ளிக்கூடத்துக்கு ரெடி பண்ணி அமுச்சு விட மாட்டேங்கிறாங்க. அவங்க மாமியாங்க தான் அமுச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க என்னத்த வேலை செஞ்சு பாலா போச்சு போங்க. அதே என்னமோ சரிதான் கீதா, இவங்க ரெண்டு பேர்த்தையும் யாராலையும் திருத்த முடியாது. அவங்க புடிச்ச மாருங்க தான் பாவம், எப்படி தான் அவங்கள வச்சு சமாளிக்கிறாங்களோ தெரியல.
நீங்கெல்லாம் ரெண்டு பேரும் மாமியா ஆகிற காலத்துக்கு உங்கள் மருமகளுங்களை சும்மா விட மாட்டீங்களாட்டுங்குது, சரியான போடு போடுவீங்களாட்டுங்குது.
பாத்தியா நெட்டவள்ளி, இப்பயே என்ன பேச்சு பேசுறாங்கன்னா இவங்களாம் மாமியா பதவி கிடைச்சா இன்னும் என்ன பேச்சு பேசுவாங்க. பின்ன உங்களாட்ட மருமவங்க இருந்தா என்ன பண்ண பண்ணுவாங்க? சும்மா ஊர் சுத்திக்கிட்டே இருந்தா ஒன்றும் சொல்லாமையே வச்சுட்டு இருக்க முடியுமா? நாலு இடி இடிச்சு இந்த வேலையை செய்யின்னு தான் போடணும். நான் மட்டும் இந்த நெட்டவள்ளிக்கு ராணிக்கும் மாமியாலா இருந்தேன்னா ரெண்டு பேத்து காலையும் முறிச்சு வீட்டுல உட்கார வச்சு இந்த வேலையெல்லாம் செய்யுங்கன்னு போட்டு நொக்கி எடுத்து விடுவேன். என்னமோ அவங்க மாமியாங்க விட்டு கிடக்குறாங்கன்னா இவங்க எப்படி சுத்திக்கிட்டு திரியிறாளுங்க பாரு ஜாலியா. ஒரு நோம்பியில நொடியில வேலை செய்யலாங்கிற ஒரு பொறுப்பு இருக்குதா ரெண்டு பேத்துக்கும். நோம்பி சரி, அது என்ன நொடி நாலு முடி. ஒரு வேலைக்கு கையில் ஆவறதில்ல, இந்த வாய்க்கு மட்டும் உங்க ரெண்டு பேத்துக்கும் குறைச்சல் இல்லை. அப்புறம் வாய் இல்லைன்னா உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் சமாளிக்கணுமே. இந்த போடு போடுறீல, அப்புறம் நாங்கள் ஊமையாட்டமே இருந்தால் எங்களை தூக்கி குப்பையில வீசிட்டு போயிட மாட்டீங்க. இவளுங்கிட்ட பேசாவாதம்மா, பதிலுக்கு பதில் ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருப்பாளுங்க. சரிக்கிட்ட நீ அரைச்சிக்கிட்டு வந்துட்டே, இந்த மாதிரி தான் அரைக்க போகணுமா எப்படி? மட்ட மத்தியானத்துல இங்கேயே நின்றுக்கிட்டு எம்பிட்டு நேரம் பேசிட்டு இருக்கிறது. அதெல்லாம் முன்னையே போய் அரைச்சிக்கிட்டு வந்துட்டேங்க. சரி வர வழியில உங்களை பார்த்தேன்னா அதான் அப்படியே கேட்டேன்னா அப்பயே அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். சரி அப்போ வாங்க வீட்டுக்கு போவோம், கொஞ்ச நேரம் அங்கே கூட போய் உட்காந்து பேசிட்டு இருக்கலாம். இங்கேயே எம்பிட்டு நேரம் நின்றுக்கிட்டு இருக்கிறது, இந்த தடத்துலயே நின்றுக்கிட்டு பேசினா போகிற வரையில வேற ஒரு மாதிரி பார்க்குறாங்க. மட்ட மத்தியானமாக வேற இருக்குது.
ஏக்கா ரெண்டு மூணு நாளாக ஒரே மோடமாகவே இருக்குது, காற்றும் அடிக்குது, மழையும் வர மாட்டேங்குது. ஆனால் சரியான மோடமாகவே இருக்குதா. நியூஸில் மழைன்னு வேற சொல்லிக்கிறோம். பொங்கலுக்கு மழை வந்துட்டுனா என்ன பண்ணுறது?
பொங்கலுக்கு மழை வந்துச்சுன்னா வீட்டுக்குள்ளேயே பொங்க வச்சு தின்னுபிட்டு கம்முன்னு உக்காந்துட்டு.
அட இறம, அது இல்லை, ஒரு பொங்கலில் எப்படி இந்த ஆடு மாடு வச்சுட்டு இருக்கிறீங்களா, பட்டி பொங்கல் வைப்பாங்களா அதுக்கு சொன்னேன். நம்ம பத்மினி அக்காலாம் பாரு மாடு வச்சுக்கிறாங்க, இங்கெல்லாம் பட்டி பொங்கல் வைப்பாங்க. ஏக்கா இந்த வாட்டி இந்த வருஷம் பட்டி பொங்கல் வைக்கிறீங்களா, மாடு ஓட்டுறீங்களா எப்படி?
ஆமா நெட்டவள்ளி, இந்த பிள்ளைங்களும் இந்த வாட்டி மாட்டு பொங்கல் வைக்கலாமா மாட்டு பொங்கல் வைக்கலாம்னு எங்கள் அப்பாட்டியும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி வைக்கலான்னு தான் சொல்லிக்கிறாங்க எங்கள் அப்பாவும். எல்லாருமே வந்துருங்க, நானும் வந்து கூப்பிடுவேன், மறக்காம வந்துருங்க என்ன. ஆமாக்கா, நீங்களும் வருஷம் வருஷம் வைப்பில்ல, போன வருஷம் நிப்பாட்டிட்டு இல்லாட்டுங்குது. ஆமா கீதா, போன வருஷம் வைக்காம தான் விட்டுட்டோம், இந்த வருஷம் வைக்கலாம்னு தான் இருக்கிறோம். அப்போ இந்த வருஷம் மாட்டு பொங்கல் நம்ம பத்மினி அக்கா வீட்டில் தான் நம்ம எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுறோம்.
ஆமாட்டி ராணி, கண்டிப்பாக போகணும்.
ஆமாம்மா நெட்டவள்ளி, ராணி ரெண்டு பேரும் கொஞ்சம் முன்னாடி நாளே வந்தீங்கன்னா இந்த ஆடு மாடெல்லாம் கழுவுறதுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ரெண்டே பேர் கழுவுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகி போயிடும். வந்தீங்கன்னா கொஞ்சம் உதவியாக இருக்கும்ல.
எங்கக்கா ஆற்றுல தானே கொண்டு போய் கழுவுவீங்க? அப்பச்சேரி கூட அங்கே தானே வந்துடுறோம். அப்படியே நம்ம ராணியவும் அங்கேயே குளிக்க வச்சு கூட்டிகிட்டு வந்துடுவோம். அவளும் வருஷ கணக்காக குளிக்காமையே சுற்றிட்டு கிடக்குறா.
ஏட்டி நான் என்ன உன்ன மாதிரி நாத்தம் பிடிச்சி போய் கிடக்குறேன்? நீ தான் வருஷ கணக்காக ஒரே பேண்ட் சொக்கையோட சுற்றிக்கிட்டு தெரியற. நானும் தினைக்கும் குளிச்சுக்கிறேன் தேய்ச்சிக்க, உங்கள்ட்ட தான் கப்படிக்குது. உம் நாத்தம் பிடிச்ச நாயே.
உண்மையை சொன்னதும் கோவம் பொத்துக்கிட்டு வந்துச்சு பார்த்தீங்களா?
சரி எல்லாரும் வாங்க போகலாம்.